அமெரிக்காவிலே இலக்கியத்தின் மேலும் தமிழின் மேல் கொண்ட மிகுந்த ஆர்வத்தால் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட 27 ஆண்டுகள் ஆகின்றன. அந்த நிகழ்வை உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம். முதல் முதலாக இந்த அனைத்து நிகழ்வுகளையும் தொகுத்து வழங்க அன்பு சகோதரி மதுமிதாவை மேடைக்கு அழைக்கும் முன் மதுமிதா யார் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மதுமிதா இயற்பெயர் மஞ்சுளா தேவி. மதுமிதா என்னும் பெயரில் எழுதி வரும் கவிதாயனி மதுமிதா ராஜபாளையத்தில் வசிக்கிறார். சுதந்திர போராட்ட தியாகி காந்தி அரங்கசாமி ராஜா அவர்களின் பேத்தி. MA ஆங்கில இலக்கியம், டிப்ளமா இன் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் ஆகியவை கற்றவர். தமிழில் பல நூல்கள் படைத்துள்ள இவரின் தாய்மொழி தெலுங்கு. ஹிந்தி பிரவீன் உதார்த் வரையும் சமஸ்கிருதத்தில் பட்டய படிப்பும் படித்துள்ளார். 30 புத்தகங்களுக்கு மேல் வெளிவந்துள்ளன. இன்னும் 5 புத்தகங்கள் அச்சில் உள்ளன. இலங்கை பயண அனுபவ நூல், சிறுகதைகள் தமிழாக்க தொகுப்பு நூல் ஆகியவை வெளிவர உள்ளன. அச்சு பத்திரிகைகளில் கவிதை, சிறுகதை, கட்டுரை, நேர்காணல், பத்தி, சமையல் குறிப்புகள் என இவரின் பல படைப்புகள் வெளிவந்துள்ளன.
பல இணைய இதழ்களிலும் இவரின் பல ஆக்கங்கள் வெளிவந்துள்ளன. இவரின் 600க்கும் மேற்பட்ட நேர்காணல்கள் செய்து வந்துள்ளார். இவரை நேர்காணல் செய்து அச்சு பத்திரிகையிலும் இணைய பத்திரிகையிலும் இவரின் நேர்காணல்கள் வெளிவந்துள்ளன. தமிழ் குஷி FM இணைய வானொலியில் ஆட்டோகிராஃப் என்னும் நிகழ்ச்சியில் 60க்கும் மேற்பட்ட நேர்காணல்கள் செய்தவர். இணைய வானொலியில் தொகுப்பாளராக தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை செய்தவர். மதுரை வானொலியில் இவரின் 11 பாடல்கள் இசையமைக்கப்பட்டு ஒளிபரப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட பல பெருமைகள் சார்ந்தவர் தான் மதுமிதா அவர்கள். என்னை பற்றி நிறைய சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். இந்த சபையில் நாம் சொல்லாமல் வேறு யார் சொல்ல முடியும்? மதுமிதா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி. முதல்ல இந்த நிகழ்வு தொடங்குவதற்கு முதலில் மேடைக்கு வாஷிங்டன் சிவா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சுந்தரமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் பொ. வேல்சாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் தமிழ்ச்செல்வி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நிகழ்ச்சி இப்பொழுது தொடங்க இருக்கிறது. தமிழ்தாய் வாழ்த்து பாடி தொடங்கலாம். அனைவரும் இணைந்து பாடலாம். இப்பொழுது வரவேற்புரையாற்ற வாஷிங்டன் சிவா அவர்களை அழைக்கிறோம். 25 ஆண்டுகளாக அமெரிக்கா வாஷிங்டனில் வசிக்கிறார். பல்வேறு அமெரிக்க அரசாங்கத்துறையில், கணினித்துறையில், கன்சல்டிங்கில் பணிபுரிந்து வருகிறார். மேனாள் வாஷிங்டன் தமிழ்ச்சங்க தலைவர், மேனாள் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை செயலாளர், திராவிட இயக்கத்தின் மீதும் தமிழ் இலக்கியத்தில் மிகுந்த ஆர்வம் உடையவர் வாஷிங்டன் சிவா அவர்களை வரவேற்புரை அழைக்க அழைக்கிறேன்.
இந்த அருமையான மாலை பொழுதில் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக நீங்கள் அனைவரும் வந்து அமெரிக்காவில் எல்லாரும் ஏன் வேலைக்கு போயிருக்காங்க, என்ன காரணத்துக்காக போயிருக்காங்க, அந்த சில விஷயங்களை உங்கள்கிட்ட சில பகிர்ந்துகளை ஆசைப்படுகிறேன். தமிழன் வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பாக வெளிநாடு சென்று பலர் இருந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக எதற்கு போயிருப்பாங்கன்னா மேற்கல்வி கற்கிறதுக்காக போயிருப்பாங்க மேல்நாடுகளில். அப்புறம் பொருளாதார பலத்தை ஏற்படுத்திக்காக வேலைக்கு போயிருப்பாங்க. அப்புறம் திருமணமாகி அங்கேயே குடியேறி இருப்பாங்க. இந்த குடியேறின பிறகு ஒரு தேடுதல் இருக்கும். அந்த தேடுதல் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா மொழி சார்ந்து இருக்கும் அனைவருக்கும். அந்த மொழி சார்ந்து இருக்கும்போது தான் அங்கே இருக்கிற தமிழ்ச்சங்கத்தில் போய் தன்னை இணைச்சிப்பாங்க. அப்போ தமிழ்ச்சங்கத்தில் வந்து கலை, பண்பாடு, இலக்கியம் இவர்களை ஒன்றா பார்க்கப்படும் போது தான் இலக்கியம் கடைசியாக வருது. உங்களுக்கு நல்லா தெரியும், இலக்கியம் வந்து ஒரு மிகுந்த ஒரு மன அமைதியும் ஒரு ஆறுதலையும் தரக்கூடிய, நம்ம சின்ன வயசில் கல்லூரி காலங்களில் பள்ளி காலங்களில் படித்த பல எழுத்தாளர்களை பற்றி சந்திக்கும் போதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். அப்படி இலக்கியம் பேசப்படும் பொழுது தான் அமெரிக்காவில் இருக்கிற முனைவர் பட்டம் பெற்ற மிகுந்த தமிழ் மீது ஆர்வம் உள்ள, மொழி மீதும் இனத்தின் மீதும் ஆர்வம் உள்ள ஒரு அமைப்பு தான் விளக்கமைப்பு. இந்த விளக்கமைப்பை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்து இருக்கு. குறிப்பாக மெரிலாண்டில் வந்து டாக்டர் கோபால்சாமி, அண்ணன் சுந்தரமூர்த்தி அண்ணன் முனைவர் பட்டம் வேண்டும், முன்னாள் பேராசிரியர், இப்போ கன்னடத்தில் அவங்க வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இருந்து ஒரு நல்ல ஒரு குழுவை அமைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, விளக்கு அமைப்பு ஆரம்பித்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்க சிறந்த எழுத்தாளர்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு பேசப்படும் பொழுது, நாம இருந்து பண்ணுனா அது சிறப்பாக இருக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஒரு குழுவை அமைச்சு தமிழ்நாட்டு சிறந்து விளங்குற குறிப்பாக கவிதைகளில், கட்டுரைகளில், நாவல்களில் எழுத்தாளர்களை அறிமுகப்படுத்தணும் தான் அந்த விளக்கமைப்போட ஒரு முக்கியமான கொள்கையாக இருக்குது. வருஷ வருஷம் ஒன்று. இரண்டாவது, குறிப்பாக தமிழ் சமூகம் மிகுந்த மிகுந்த பிரபலமாக இருக்கிற மக்களை வந்து எப்பயுமே வந்து ஒரு ஒரு வெளிச்சத்தில் உள்ளவங்களை வந்து நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இணையம் மூலமாகவோ அல்லது தொலைக்காட்சி மூலமாகவோ அல்லது திரைப்படங்கள் மூலமாக நம்ம பெரிய பெரிய எழுத்தாளர்களை, கவிஞர்களை நம்ம சந்திச்சிருப்போம். ஆனால் விளக்கமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கோடியில் உள்ள தமிழன் கூட அறிந்திராத பல ஆளுமைகளை உங்கள் கண்முன்ன வச்சிருப்பானுங்க. சென்ற ஆண்டும் பார்த்துருப்பீங்க, அது முதல் ஆண்டு பார்த்துருப்பீங்க. கடந்த 3 ஆண்டுகளாக கொரோனாக்கு முன்னாடிக்கு அப்புறம் வந்து இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு முறை இங்கே நடந்துச்சு மதுரையில், இன்னொரு முறை வந்து இங்கே நடந்துச்சு சென்னையில் போன சென்ற ஆண்டு, இந்த ஆண்டு நடக்குது. இப்படிப்பட்ட பத்திரிக்கை நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த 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 அழைப்பதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த எழுத்தாளர் யார், என்ன படைப்புகளை படைச்சிருக்காங்க, இப்படி எழுத்தாளர் இருந்திருக்காங்களா அப்படின்னு தேவைப்படும். அதனால தான் அமெரிக்காவில் இருக்கிற விளக்கமைப்பு வந்து முக்கியத்துவம் பெறுது. இந்த விளக்கமைப்பு வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இந்த இரண்டு ஆசிரியர் இந்த ஐயாக்களை வந்து விருது கொடுக்கணும்னு எழுதும் போது கவிஞர் யுகபாரதி வருவார். அவர் எழுதுறாரு, இப்படிப்பட்ட ஆசான் ஐயா வேலுசாமி ஐயாக்கு நீங்கள் விருது தரீங்களே, இது எங்களுக்கு பெருமை அப்படிங்கிறாரு. இப்படிப்பட்ட ஆசானை நீங்கள் அறிமுகப்படுத்தி அது அமெரிக்காவுக்கு ஒரு அமைப்பு பண்ணுறது வந்து பெருமையாக நினைக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் நாங்கள் வந்து வேலை பார்க்கவோ அல்லது பொருளாதாரத்தை பலப்படுத்திக்க தொழில் தொடங்கவோ அல்லது அங்கேயே நான் குடியேறினால் கூட தமிழின் பால் இருக்கிற ஆர்வத்தின் காரணமாகவும் மொழியின் பால் இருக்கிற ஆர்வத்தின் காரணமாகவும் அங்கே அந்த அமைப்பு சீரிய இயக்கத்தோடு இயங்கி கொண்டு அங்கே இருக்கிற ஒரு குழுவை அமைஞ்சு இங்கே இருக்கிற குழுவோட தொடர்பு கொண்டு வருட வருடம் இலக்கிய ஆளுமைகளை அறிமுகப்படுத்தி வந்து கொண்டு கொடுக்கும். அவங்களுக்கு விருதுகளும் பண முடிப்பும் தரதா அந்த வழக்கம். அந்த சம்பாதித்துக்காக நீங்கள் செய்யும் போது நீங்கள்லாம் வந்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சியை தருது. பல மேடைகள் நம்ம பார்த்துருப்போம், கூட்டம் கம்மியாக இருந்தாலும் எண்ணிக்கை முக்கியம் அல்ல, அந்த ஆர்வமும் இதுதான் ரொம்ப முக்கியங்கிறதுனால நீங்கள் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் மனதார வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சி முடிவு வரைக்கும் ஆளுமையில் பேச வரைக்கும் கேட்டு இருந்து இருக்குமாறு உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். போக போக நம்ம நிறைய பேசலாம். ஐயாக்களை பேசி முடிச்ச பிறகு கலந்துரையாடலும் வச்சுக்கலாம். நீங்களும் வந்திருப்பதுக்கு மிகுந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
அடுத்து இப்போது முனைவர் சுந்தரமூர்த்தி அவர்கள். அவர் வேலூரைச் சேர்ந்தவர். பெங்களூர் இந்திய அறிவியல் கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்று அமெரிக்க பல்கலைக்கழகம் ஒன்றில் பேராசிரியராக பணியிலிருந்து ஓய்வு பெற்று மென்பொருள் துறையில் இப்போது பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்காவில் வசிக்கிறார். டென்னசி மாநிலம் நாஷ்வில் என்ற ஊரில் வசிக்கிறார். அங்குள்ள தமிழ் அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கிறார். விளக்கு அமைப்பின் நிறுவன உறுப்பினர் மட்டுமல்ல, அதன் தொடர் செயலாளராக இருந்து வருகிறார். இந்த அமைப்பின் முதுகெலும்பாக செயல்பட்டு இத்துடன் 26 வருடங்களை கடந்து துடிப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் அமைப்பின் விளக்கு அமைப்பின் செயலர் அவரை இந்த விளக்கு அறிக்கையை வாசிக்க வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக திரு ஐயா வேல்சாமி அவர்களுக்கும் அம்மா தமிழ்ச்செல்வி அவர்களுக்கும் சிறப்பு வணக்கங்கள். விளக்கின் பின்னணி பற்றி ஒரு சுருக்கமாக எப்படி ஆரம்பித்தது, எப்படி நடக்கிறது அப்படின்ற பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு முன்னோட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். வட அமெரிக்க தமிழ் இலக்கிய ஆர்வலர்களின் முயற்சியால் 1994ஆம் ஆண்டு விளக்கு இலக்கிய அமைப்பு ஆர் விளக்கு லிட்டரரி சொசைட்டி இன்கார்பரேட்டட் என்ற ஒரு அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக இயங்கி இப்போ 2024 இருக்கிறோம். அஃபிஷியலாக வந்து 30 வருஷம் முடிஞ்சது. ஆனால் விருது வந்து 96 தான் கொடுக்க ஆரம்பித்தோம். இந்த அமைப்பின் மைய நோக்கம் நவீன தமிழ் இலக்கியத்தை பரப்புவதும், நவீன தமிழ் இலக்கியத்திற்கு தங்கள் படைப்புகள், ஆய்வுகள், மொழிபெயர்ப்புகள் மூலமாக காத்திரமான பங்களிப்புகள் வழங்கிய எழுத்தாளர்களை அங்கீகரித்து பெருமைப்படுத்துவதாகும். அதன்படி நவீன தமிழ் இலக்கிய முன்னோடியான புதுமைப்பித்தனின் பெயரில் விருது ஒன்றை ஏற்படுத்தி நவீன தமிழ் இலக்கியத்திற்கு பங்காற்றிய எழுத்தாளர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் விளக்கு விருது வழங்கப்படுகிறது. 29ஆம் ஆண்டு முதல் 2 விருதுகளாக புனைவு எழுத்துக்களுக்கு ஒன்றும் புனைவற்ற எழுத்துக்களுக்கு, அதாவது ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் 2 கேட்டகரிகளை 2 விருதுகளை 2019 வழங்கிட்டு வரோம். இதுவரை இது வந்து 27வது அஃபிஷியலாக வந்து 27வது ஆண்டு. நாங்கள் ஆரம்பித்து வந்து கொஞ்சம் ஒரு அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் நடத்துறது கொஞ்சம் டிலே ஆச்சு. அதனால தான் வந்து இப்போ 2024 இருக்கிறோம். அதை வந்து 2022ஆம் ஆண்டு விருது இது அனௌன்ஸ் பண்ணுறோம் வந்து 2023 அனௌன்ஸ் பண்ணோம். அதாவது ஒரு வருஷம் கழித்து அனௌன்ஸ் பண்ணோம். அது விழா ஏற்பாடு பண்ணுறதுக்குள்ள 2-3 மாதம் ஆகிடும். அது ஒரு பார்த்தா வித்தியாசம் பார்த்து 2 வருஷம் வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியும் பார்க்கறதுக்கு. பழைய விருது இல்லை, இது புது விருது தான் அது. இந்த இவங்களுக்கு வந்து இவங்க தான் லேட்டஸ்ட் விருதாளர்கள் ஆக்சுவலாக. சரி, கடந்த சில ஆண்டுகளாக ஃபெட்னா என்கிற, அதாவது வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை என்கிற ஃபெட்னா என்ற அமைப்பும் அமெரிக்காவில் இயங்கி வரும் பிரபா பாலா சுவாமிநாதன் குடும்ப அறக்கட்டளையும் அவர்களும் கடந்த 4-5 ஆண்டுகளாக நல்கைகள் வழங்கி வருகிறார்கள். அதன் மூலமாக இந்த 2 விருதுகள் கொடுக்க முடிகிறது எங்களால் இப்போ ஆண்டுதோறும். இன்னொரு 3வது விருதும் கொடுக்க வாய்ப்பு உள்ளது. அதை பற்றி இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது பேச்சு முடிந்த உடனே அதை பற்றிய அறிவிப்பு விரைவில் வெளிவரும். அடுத்த ஆண்டிலிருந்து அநேகமாக 3வது ஒரு விருதும் வழங்க வாய்ப்பு உள்ளது.
இந்த விருதுகளை நாங்களாக கொடுக்குறது, நாங்களாக வந்து விருது தான் பின்னணியில் இருந்து விருது கொடுக்குமே தவிர நாங்கள் விருதாளர்களை நாங்கள் நேரடியாக நாங்களே தேர்ந்தெடுக்கிறது இல்லை. அதற்காக ஒரு நடுவர் குழு, 3 பேர் கொண்ட நடுவர் குழு ஒன்று ஏற்படுத்தி அவர்கள் பரிந்துரையின் பேரில் நாங்கள் விருதுகளை வழங்குகிறோம். எங்களோட சொந்த விருப்பு வெறுப்புகள் சுத்தமாக கிடையவே கிடையாது. அதன்படி இப்போது இருக்கிற நடுவர் குழு எழுத்தாளர் சி. மோகன், ஆய்வாளர் பேராசிரியர் வா. கீதா, மொழிபெயர்ப்பாளர் சண்முக சுந்தரம், அவர் இங்கே அரங்கில் இருக்கிறார். இவர்கள் 3 பேரும் தான் இந்த கடந்த 3 ஆண்டுகளாக நடுவர்களாக இருந்து விருதுக்குரிய தகுதியுள்ள எழுத்தாளரை அடையாளம் காட்டுகிறார்கள். அவர்கள் பரிந்துரையின் பேரில் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. அதன்படி இவ்வாண்டு புனை இலக்கியத்திற்காக திருமதி சு. தமிழ்ச்செல்வி அவர்களையும், புனைவற்ற எழுத்துக்கள் அதாவது நான் ஃபிக்ஷன் கேட்டகரியில் ஐயா புலவர் வேல்சாமி அவர்களையும் தேர்ந்தெடுத்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அதன்படி அவர்களை அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு இந்த ஆண்டு அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றன. நான் ஏற்கனவே சொன்னபடி மூன்றாவது ஒரு விருது கேட்டகரி முடிவு பண்ணல. அந்த கேட்டகரி முடிவு பண்ணி அதனுடைய அதற்குண்டான சில விதிமுறைகளை வகுத்து கொண்டு அதை கூடிய விரைவில் அதை பற்றி அறிவிப்பு வெளிவரும். கநேகமாக அடுத்த ஆண்டு 2 பேர் மேடையில் 2 பேருக்கு இருப்பார்கள், 3 பேர் இருப்பார், 3 விருதாளர்கள் இருப்பார்கள். அதை தெரியப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரே ஒரு சின்ன ஒரு இன்னொரு நபரை இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். விளக்கு விருது ஆரம்ப செப்ப அதாவது 1996 முதல் முதல்ல சி. செல்லப்பா கொடுத்தோம். அப்போத்துலேருந்து எங்களுக்கு வந்து பேருதவியாக இருந்து இங்கே இந்த விளக்கு விருது விழா நடத்துறது அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து எங்களுக்காக உதவி செஞ்சவர் வந்து திரு வெளி ரங்கராஜன் அவர்கள். எழுந்துருங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து பணி வந்து கிட்டத்தட்ட 20 வருஷங்களாக செஞ்சார். அதுக்கு ஒரு கட்டத்தில் வந்து போதும், நான் பண்ணது போதும், இனிமேல் வேற யாராவது இளைஞராக பார்த்து பண்ண சொல்லுங்கன்னு சொன்னப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 3 ஆண்டுகள் வந்து அகநாழியை பொன் வாசுதேவன் பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ வந்து திரு வெற்றிவேல், நண்பர் வெற்றிவேல், அவர் இப்போ தற்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கார். அவரால் வர முடியல. ஆனால் அங்கேருந்து 5 நிமிஷம் வரும் ஃபோன் பண்ணி ஃபோன் சொல்லி கேட்டே இருக்கார், இப்போ என்ன நடக்குது அப்படின்னு அவருக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறோம். அவர் தான் வந்து இந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்காரு. சில பேருக்கு அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விருது வழங்குறதுலேருந்து விழா ஏற்பாடு வரை, அதே மாதிரி நீங்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்கிற நீங்கள் எல்லாருமே ஒரு நன்றிக்குரியவர்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியும் அன்பும் வணக்கமும். நன்றி, வணக்கம்.
நன்றி சுந்தரமூர்த்தி அவர்களே. இப்போது தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு விளக்கு விருது வழங்கப்படுகிறது.
விளக்கு இலக்கிய அமைப்பு அமெரிக்கா புதுமைப்பித்தன் நினைவு விருதுகள் 2022. எழுத்தாளர் சு.தமிழ்ச்செல்வி அவர்களது இலக்கிய படைப்புகளுக்காக 1 லட்சம் ரொக்கப்பரிசோடு வழங்கப்பட்ட விருது சான்றிதழ். கையெழுத்திட்டிருப்பது அமைப்பின் தலைவர் நா. கோபாலசாமி, செயலாளர் மு. சுந்தரமூர்த்தி.
வேல்சாமி அவர் பொ.வேல்சாமி அவர்களுக்கும் விளக்கு விருது வழங்கப்படுகிறது.
விளக்கு இலக்கிய அமைப்பு அமெரிக்கா புதுமைப்பித்தன் நினைவு விருதுகள் 2022. எழுத்தாளர் பொ.வேல்சாமி அவர்களது இலக்கிய படைப்புகளுக்காக 1 லட்சம் ரொக்கப்பரிசோடு வழங்கப்பட்ட விருது சான்றிதழ். கையொப்பம் பெற்றிருப்பது தலைவர் நா. கோபாலசாமி, செயலாளர் மு. சுந்தரமூர்த்தி.
ஐயா மிகச் சிறப்பான ஒரு உரையை கொடுத்துருக்குறாங்க. முதல் அமர்வில் தமிழ்ச்செல்வியும் சரி, இப்போ ஐயாவும் சரி, அவங்க மனம் நெகிழ்ந்து அது போகிற போக்கில் ஒரு எல்லெல்லாமும் ஐயா சொல்லியிருந்தாங்க. தமிழ்ச்செல்வி ரொம்ப சிறப்பான உரையை ஏற்புரைய கொடுத்திருந்தாங்க. இன்றைய விருது விழா முழுக்க ஒரு ஆய்வு கற்றை சமர்ப்பிக்கும் ஆய்வு அரங்கம் மாதிரி இருந்தாலும் இதிலேருந்து நாம் புதுசாக கற்றுக்கிட்டு நாம் தெரிஞ்சிட்டு நாம் படைக்கிறதுக்கு உண்டான அனைத்து விவரங்களும் அதில் இருந்தது. அதில் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போது முறைப்படி நன்றியுரை சொல்வதற்கு மயிலாடுதுறை MP Siva அவர்கள் வர்றாங்க.
ஒரு இனிய மாலை பொழுதாக அமைந்திருக்கும் நான் ஆழமாக நம்புகிறேன். முதல் அமர்வில் பேசிய 3 ஆளுமைகள், அதை தொடர்ந்த தமிழ்ச்செல்வி அவர்கள், அடுத்த அமர்வில் வந்து 3 முக்கிய ஆளுமைகள், அதை தொடர்ந்து ஐயா பேசியதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட மதுமிதா சொன்னதைப் போல் கல்லூரி காலங்களில் நம்ம நிறைய பயிலரங்கள் போயிருப்போம், கருத்தரங்கள் போயிருப்போம். அதே போல் இந்த இலக்கிய அமைப்பு அமர்ந்ததுக்கு அனைவருக்கும் மனதார நன்றி சொல்லணும் ஒன்று. இரண்டாவது, இந்த நிகழ்வை மிக அருமையாக ஒருங்கிணைத்த வெற்றிவேல் அண்ணன், மதுரை வெற்றிவேல் அண்ணன் அவர்கள் வந்து ஆஸ்திரேலியா இருக்கார். அவர் அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்க கேட்டே இருக்கார். அவருக்கு மனதார நன்றிகள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மிகவும் உறுதுணையாக இருந்த ஆசாத், அருமை சகோதரர் ஆசாத் அவர்கள் ஷீல்டு அடிக்கிறது, இந்த விளக்கோட பேனர், சிற்றுண்டி, தேநீர் எல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்களுக்கும் மனதார நன்றிகள் பல.
Shruti Kabilan TV, Shruti Kabilan TV நன்றி. நீங்கள் வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக இலக்கிய நிகழ்வாக இருக்கட்டும், முக்கிய நிகழ்வாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு நிகழ்வுகளை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பாக நாங்கள் வெளிநாட்டில் வசிக்கும் போது அதை அடுத்த நாள் இணையதளத்தில் பார்த்துருவோம். மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கு மனதார நன்றிகள். இந்த அரங்க மேலாளர் வந்த உடனே பேசினார், அவருக்கு நன்றிகள். நீங்கள் அனைவரும் பொறுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு போனதுக்கு மிக்க நன்றி. ஓய்வாக இருக்க நேரங்களில் நீங்கள் இணையத்தில் எழுதுனீங்கன்னா இதை பற்றி எழுதுங்க, தொடர்ந்து எழுதுங்க. எழுதும் போது பலரும் படிக்க வாய்ப்பு கிடைக்கும். ஆக நான் உங்கள் அனைவருக்கும் மனதார நன்றி, நன்றி, நன்றி.